தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கடக ராசி இந்த கலியுகத்துல எல்லாரும் தான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் மட்டுமே உயர்ந்த நிலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய பட்சத்துல இவங்க மட்டும் தானும் முன்னேறணும், தான் கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மத்தவங்களை ஏத்தி விட்டு ஒரு ஏணிப்படியாகவே வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இவங்க. இதிலிருந்தே புரிஞ்சிருக்கும் சுயநலம்னா என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? இந்த உலகத்துல எந்தெந்த உறவுகள்லாம் அன்புக்கு எடுத்துக்காட்டோ அதுல இந்த கடகத்தை சொல்லலாம். சொல்ல போனா கடவுள் கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் கடக ராசி கிட்ட நீங்க எதிர்பார்க்கலாம். கடவுள் மாதிரி தான் இவங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல தாய் உள்ளம் கொண்டவங்க. தன்னால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவியா வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. உள்ளத்தால கூட கடுகளவு மத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காதவங்க. மத்தவங்களுக்கு எப்பவுமே இவங்க வழிகாட்டியா வாழ்வாங்க. தான் பட்ட கஷ்டம், தான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கும் அப்படின்னாக்க மத்தவங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு இவங்க உதவி செய்யணும்னு நினைச்சிட்டா தன் உயிரையும் பொருட்படுத்தாம உதவி செய்யக்கூடியவங்க. நீதி, நேர்மை, நியாயம் இதுதான் இவங்களுடைய அடையாளமே. இன்னும் சொல்ல போனா திறமையா செயல்படக்கூடியவங்க, நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. இவங்க நினைச்சா இவங்களால முடியாதது ஒண்ணுமே கிடையாதுங்க. குறிப்பா சொல்லணும்னா கடகராசிக்காரர்கள் அதீத புத்திசாலிங்க, நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க. இருந்தாலும் யார்கிட்டயுமே இவங்க தன்னுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க, தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே தனக்கு மேல இருக்கிறவங்களை விட தனக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட தான் இருக்கும். ஏன்னா எப்பவுமே எல்லாரையும் அரவணைச்சு பார்க்கணுங்கிற அன்பு உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க இந்த கடகராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஜூலை 20 முதல் ஊரே பேசக்கூடிய 10 நல்ல விஷயத்தோட நான் இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே கடகத்திற்கு சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம், ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். பட் கஷ்டமெல்லாம் மறைய போகுது, பட்ட கஷ்டமெல்லாம் மறைய போகுதுன்னு சொல்லலாம். ஒரு மாற்று வழிபாதை வெளிச்சமா தெரியுது அப்படின்னு சொல்லலாம், திறந்திருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. கடகத்திற்கு எந்த அளவுக்கு உயர்வுனா எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை உண்டாகும். இதே ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லை, சேமிப்புகள் உயரும், வருமானம் அதிகரிக்கும், தம்பதிகளுக்கிடையே பாசம் அதிகரிக்கும். மனைவி வழி உறவுக்காரர்களால் ஆதாயம் உண்டு. நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்திடுவீங்க. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். வேற்று மதத்தை சார்ந்தவரால கூட உங்களுக்கு உதவிகள் உண்டுங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுல நிக்கிறாருங்க. பணம் பல வகைகள்ல வரும். தந்தை வழி உறவுகளால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பா லாப வீட்டுல குரு அமர்வதனால செல்வம் செல்வாக்கு கூடும். ஃபர்ஸ்ட் வர வேண்டிய பணம் கைக்கு வரும். இரண்டாவது மூணாவது புதிய பதவிகள் தேடி வரும். நாலாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாவது வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆறாவது அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் வேலை கிடைக்கும். ஏழாவது கல்யாண பேச்சுவார்த்தையில நல்ல விதத்துல முடியும். எட்டாவது சேமிப்புகள் உயரும். ஒன்பதாவது எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பத்தாவது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தள்ளி போன பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். உங்க திறமையை பார்த்து உயர் அதிகாரிகளே வியப்படைவாங்க. குறிப்பா கடகராசியை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல நல்ல தொழில் அமையும். நீண்ட காலமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அதிக அளவுல பணம் வரும். திருமண தடைகள் நீங்கும். தொழில், வேலை, வெளிநாடு செல்ல முயற்சி செய்யறவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டு. முற்பிறவியில செய்த நீங்க நல்ல விஷயங்களுக்கான பலன்களை கூட இந்த காலகட்டத்துல கடகராசிக்காரங்க பெற போறீங்க. அதிர்ஷ்டம்னா அப்படி ஒரு அதிர்ஷ்ட காலம்னு குறிப்பிட்டு கடகராசிக்கு சொல்லலாங்க. அஷ்டம சனி எல்லாம் அடி மேல அடி, இடி மேல அடிங்கிற மாதிரி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை நிலை அப்படியே கதற அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இனி kadagam வந்து வெளியே நீங்க சொல்றீங்க அப்படின்னாக்கா அது சந்தோஷத்தை மட்டும் பகிரக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. கடகராசிக்கு அதிர்ஷ்ட காலங்க. உங்க பேச்சுக்கு மறு பேச்சு வராது. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இதை தாண்டி இப்ப நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்குன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இவ்வளவு அவ்வளவுதானா இல்ல வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு கூட இருந்திருப்பீங்க. ஆனா இனி மத்தவங்களுக்கு வாழ்க்கை தரக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையில வாழ போறீங்க. முதல் விஷயம், நீங்க நினைச்சது எல்லாமே நல்லதாவே நடக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் விலகும். வெளிநாடு போவீங்க. தொழில லாபம் அதிகரிக்கும். வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. நீங்க விரும்பினது எல்லாமே கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். மத்தவங்களால முடியாததை கூட இப்ப முடிச்சு காட்டிடுவீங்க. அடுத்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியா மாத்தி கொடுக்கிறார். அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கிறார். முயற்சிகள்ல லாபம் கிடைக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட லாபத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயருது. நெருக்கடிகள் விலகுது. ஆரோக்கியம் சீராகுது. வசதி வாய்ப்புகள் பெருகுது. அடுத்து ராகுவும் கேதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல லாபத்தை கொடுக்குறாங்க. வெளிநாட்டு முயற்சிகளை ஆதாயமா மாத்தி கொடுக்குறாங்க. தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்துல முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க.
நீண்ட நாள் விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேற போகுது. பணி இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. துணிச்சலுடன் செயல்பட்டு நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்குது. உங்களுடைய உடன் பிறப்புகளாலே உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை உயர்த்தி கொடுக்கிறார், முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார். கடன்கள் குறையும், உடல்நிலை சீராகும். வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குரு உங்களுடைய தொழில் மந்தத்தன்மையை நீக்கி சுறுசுறுப்பு அடைய வைக்கிறார். தடை தாமதங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. பண வரவு கூடும், செல்வாக்கு உயரும், தொழில், குடும்பம், உத்தியோகத்துல யோகம் அளிக்கிறாருங்க. திருமண யோகத்தை கொடுக்கிறார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். வேலைக்காக அலைஞ்சிட்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது செல்வாக்கு உயரும், தனி திறமை வெளிப்படுங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும், பொறுப்புகள் தேடி வரும். ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பணி உயர்வு கிடைக்கும். அடுத்து பொது பலன்களை பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழு நெருக்கடிகள் நீங்கி முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனை தீருது, வேலையில உண்டான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. இழுபறியான வழக்குகள் சாதகமாக முடியும். வியாபாரம் தொழில்கள்ல ஏற்படுற தடைகள் விலகுது. லாபம் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு இருக்கு, செல்வாக்கு அதிகரிக்குது. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா சொந்தமா தொழில் செய்யறவங்க ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, சின்ன வியாபாரமா இருக்கட்டும் பெரிய வியாபாரமா இருக்கட்டும், மருத்துவம், குடிநீர், உணவுப் பொருள் ஏற்றுமதி இறக்குமதி, இயக்கம், திரைப்படம், சின்ன திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபாரம், நிறுவனம், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், விவசாயம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயங்களும், வழக்கறிஞர்கள், பத்திரிகை எழுத்தாளர்கள், கதாசிரியர்கள், உங்களுடைய நிலை எல்லாமே உயரப்போகுதுங்க. எல்லா விதங்களையும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும், உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும், வருமானம் அதிகரிக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி இருக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அலுவலகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், உடல் பாதிப்புகள் விலகுது. கணவருடைய குடும்பத்தார்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதியான வரனமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும். பிள்ளைகளால பெருமை சேரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவுகள் நிறைவேறும். சிலருக்கு மேற்கல்விக்காக வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. விபத்து, நோய் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது படுக்கையில் இருந்தவங்க கூட இப்ப சிகிச்சை மூலம் எழுந்து நடமாட ஆரம்பிப்பீங்க. சிலருக்கு மூச்சு திணறல் பிரச்சனை இருந்திருக்கும், அது எல்லாமே இப்ப சரியாகுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது, சொத்து சேர்க்கை உண்டாகுது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், பிள்ளையுடைய திருமணத்தை நடத்துவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். நீண்ட நாள் கனவுகள், வீடு கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைவேறும். உறவுக்காரங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்க போறீங்க. குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரதோஷம் நாட்கள்ல சிவபெருமானை தரிசித்து வருவதனால வாழ்க்கையில வளம் உண்டாகும், செல்வ செழிப்பும் மேலோங்கும். அடுத்து பூச நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே பண வரவு அதிகரிக்குது. சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும், நினைச்சது நிறைவேறும், எதிர்ப்புகள் விலகுது, உடல் பாதிப்புகள் நீங்குது, தனித்தன்மை வெளிப்படும், வாழ்க்கையில உயர்வு உண்டாகும், பொருளாதார சங்கடங்கள் விலகுது. சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்து சனியுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறுதுங்க. பிரச்சனைகள் இருந்து சாமர்த்தியமா வெளிவருவீங்க. எதிர்பார்த்த அதிர்ஷ்ட பலன்களை சனி பகவான் கொடுக்கிறார். அடுத்து ராகு கேது சஞ்சாரம் காலம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு அடுத்து ராகு கேது சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். தொழில் ரீதியா இல்ல வியாபார ரீதியா வெளியூர் வெளிநாடு போறதுக்கான யோகம் இருக்கு. தொழில் இருந்த தடைகள் விலகுது. வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் காரணமாக வெற்றி கிடைக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம் வியாபார தடை, பொருளாதார தடைகள் விலகுது. தொழில முன்னேற்றம் இருக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். செல்வாக்கை இழந்தவர்களுக்கு மீண்டும் செல்வாக்கு பெறுவீங்க. பதவி உயர்வு ஏற்படுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணத்திற்காக காத்துட்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் அடைய போறீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. பண வரவு திருப்தியை கொடுக்குங்க. அடுத்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். தொழில் உத்தியோக வாழ்க்கையில உண்டான நெருக்கடிகள் விலகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய அரசு அனுமதி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் உங்க வாழ்க்கையே வளமா மாறப்போகுது. நெருக்கடிகள் விலகுது. அந்தஸ்து உயரும். பொருளாதாரம் மேம்படுது. புதிய சொத்து சேரும். வீடு கட்டுற எண்ணங்கள் நிறைவேறும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? உங்களுடைய கனவுகள் நனவாகும். வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். பிள்ளைகள்ல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் இந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில அக்கறை அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகும். போட்டியாளர்கள் விலகி போவாங்க. இயந்திர தொழில் லாபம் ஏற்படுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். விவசாயம், காலணி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆதாயம் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதியில லாபம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வழக்கறிஞர்களுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. பால், குடிநீர், ரியல் எஸ்டேட், கெமிக்கல், மருத்துவம் இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் மறையுது. உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகுது. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு சூரியன் இவங்களுடைய அருள் ஆசையினால செல்வாக்கு உயரப்போகுது. பணியிடங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சரியாகுதுங்க. உங்களுடைய நிலையிலேயே முன்னேற்றம் உண்டு. விருப்பங்கள் பூர்த்தியாகும். வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். பொருளாதார உயர்வு, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால இன்னும் அதிகமான நன்மைகளை அடைய முடியுங்க.
பிள்ளைகளோட நலன்ல அக்கறை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கனவுகள் நிறைவேறும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வுகள்ல உங்களுடைய கடின முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். மேல் படிப்புக்காக உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்குவாங்க. அதை ஏற்று நீங்க செயல்படுவதனால நன்மைகள் தொடருங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோயாக இருந்தாலும் அது கட்டுக்குள்ள வருங்க. சிலருக்கு உஷ்ணம், தோல் தொடர்பான நோய்கள், மூட்டு வலி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இனி சரியாக போகுது. எல்லா விதங்களையும் உடல்நிலை சீரா இருக்குங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழில வளர்ச்சி இருக்கும். வருமானம் உயரும். குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது இந்த மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நிறைவேறும். சிலர் வந்து விரும்பிய வாகனத்தை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சமூகத்துல அந்தஸ்து உயருங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளை நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். யோகமான காலம்னு இந்த காலகட்டத்தை சொல்லாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுது. நினைச்சதை சாதிக்க முடியும். குல தெய்வ அருள் கிடைக்குது. இதுவரைக்கும் இருந்த சில சங்கடங்கள் எல்லாமே விலகுது. முதலீட்டுல லாபம் அதிகரிக்கும். செயல்பாடுகள்ல வெற்றி உண்டாகும். பொருளாதாரம் உயருது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்க வேண்டிய நிலை உருவாகுது. சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. செல்வாக்கு உயருது. குறிப்பா முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உடல்நிலை சீராகும். பண வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே எதிர்பார்த்த மாற்றங்களை கொடுக்குறாங்க. முயற்சியை வெற்றியாக மாத்துறாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்க இழந்த செல்வாக்கு, சொத்து எல்லாம் கூட திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கும். தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். செல்வாக்கு உயருதுங்க. குருவினுடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறையுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. வருமானத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. அந்தஸ்து உயரும். பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி, தொழில முன்னேற்றம், பண வரவு ஏற்படுதுங்க. அடுத்து சூரிய பகவான் சங்கடங்களை விலக்கி முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆரோக்கியம் சீராகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குறிப்பா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் எதிரிகளுடைய தொல்லையை விலக்கி வைக்கிறார். அரசு வழியில உங்களுக்கு உண்டான சிக்கல்கள் எல்லாமே விலக போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர்வு கண்டிப்பா கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி அடைவீங்க. பொதுவா பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். செல்வாக்கு உயருங்க. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாம் உயர் பதவிகள் கிடைக்கும். திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்குது. உங்களுடைய அணுகுமுறை ஆதாயத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். விவசாயத்துல எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். டிராவல்ஸ், ரியல் எஸ்டேட், குடிநீர் இயந்திரம், electronics, electricals, publications, computer, real estate, பங்குச்சந்தை, சினிமா, சின்ன திரை, கல்வி இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்ததா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்கனாலும் சரி, தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமா செயல்படுவீங்க. உங்க பிரச்சனைகளுக்கு முதல் கட்டத்திலேயே தீர்வு கிடைச்சிருங்க. பேசி பக்குவமா தீர்வு கிடைக்கும். அதுவுமே அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். பணியில் இருந்த நெருக்கடிகள் ஒரு நீங்கி ஒரு முடிவு கிடைக்குங்க. செல்வம் உயர்ந்து திறமைக்கேற்ற மதிப்பு கிடைக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய பாதை தெரியும், பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. ஒரு சிலர் எல்லாம் வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய தொழில முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால இன்னும் அதீத நன்மைகளை அடைய முடியும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். விருப்பப்பட்ட படிப்புல சேர்ந்து படிப்பீங்க. விரும்பிய கல்லூரிகளிலேயே இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறைந்து மருத்துவ செலவுகள் குறையும். நரம்பு கோளாறு, இதய பாதிப்பு இது எல்லாமே வந்து விலகுங்க. பித்தம், மயக்கம், ஜலதோஷம் இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன சின்னதா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வச்சுக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறைந்து திட்டமிட்டு செயல்படுவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வசதியான வீட்டுக்கு குடி போவீங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுதுங்க. நீண்ட நாட்களா தனிப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம இருந்திருக்கும். ஆனா இனி வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்க தனிப்பட்ட முறையில நீங்க நடத்திக்குவீங்க. சரிங்களா? நவீன பொருட்கள், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். சிலர் வந்து வேலைக்காக வெளிநாடு போவீங்க. பிள்ளைகளால சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குறிப்பா குடும்பத்துல பொருளாதார நிலை உயர்வை அடையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதனால நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, கடகராசிக்கு 100க்கு 100% பொற்காலம்னே சொல்லாங்க. அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், யோகம்னு சொல்லலாம். எல்லா விதங்களையும் கடகராசிக்கு கவலைகள் இல்லாத நிலை உருவாகுதுன்னு சொல்லலாம். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சு இல்லைங்களா? திரும்பவும் அதை நினைக்கிறது கூட நீங்க ரெடியா இருக்க மாட்டீங்க. உண்மைதான், நீங்க திரும்பவும் அதை நினைக்கவே வேண்டாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே மறக்க வைக்க போகுது. நல்லா இருக்க போறீங்க. உங்களால பல பேருடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. கரெக்டா வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இந்த தேவையில்லாத இந்த இறக்கம் பார்க்குற விஷயத்தை மட்டும் விட்டுடுங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சொல்லிட்டு உங்க வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாக்கா வெற்றியாளர்களா வலம் வருவீங்க. புரியுதுங்களா? உங்களுடைய நிலை உயர்வா இருக்கிற வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியுங்க. அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய மனசை வந்து நான் மாத்தணும்னு நினைக்கல, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. உங்களுடைய மனசை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் மாத்திக்காதீங்க. மத்தவங்களுக்காக யோசிக்கக்கூடிய நேரத்துல கொஞ்சமாவது உங்களுக்காக யோசிங்க. நல்லது நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.